அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை நான் எப்படி பூஜை பண்ணியிருக்கேன், என்னெல்லாம் பண்ணலாம் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்ல போகிறேங்க. வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். நான் எப்போதும் போல் பூஜை ரூமில் எல்லாம் க்ளீன்லாம் பண்ணி முடிச்சுட்டு விளக்கெல்லாம் கழுவி எல்லாம் எண்ணெய்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. பழைய பூக்கெல்லாம் எடுத்துகிட்டு புதிய பூக்கெல்லாம் நான் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வ சொம்பும் அந்த அம்மனுக்கு வைக்கிற கலசமும் நான் வந்து அதையும் நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்றணும்னு பார்த்தீங்களா, அதையும் நான் மாற்றி முடிச்சிடுறேன். அது இதில் என்னென்னலாம் போடலான்னு சொல்லிட்டு நான் பழைய வீடியோவில் போட்டிருக்கேன், அது என்னென்னு பாருங்கள். அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறாங்க பாருங்கள். நான் அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெள்ளிக்கிழமைனால நம்ம என்னென்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெள்ளிக்கிழமைனால முக்கியமான விசேஷம் தாங்க. அதில் நம்ம என்ன பண்ணணும்னா முக்கியமாக அதிகாலையில் எழுந்துக்கணுங்க. எழுந்து நம்ம குளிச்சிடணும். குளிச்சுட்டு வாசலில் எப்போதுமே வந்து மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போட்டாகணுங்க. மா கோலம் போடுறது ரொம்ப விசேஷங்க. நம்ம அரிசியெல்லாம் ஊற வச்சு போட டைம் இல்லை, நார்மல் கோலம் மாவுலேயே போட்டுருங்க. அதுவும் இல்லாமல் அந்த கோலத்தில் நடுவில் வந்துட்டு நம்ம சிகப்பு மஞ்சள் வைக்கிறது ரொம்ப விசேஷங்க. அதே போல் வந்து அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுவும் நீங்கள் தாமரையில் தாமரை பூ போட்ட கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதும் கூடங்க. அது போடுங்க. வாசலில் உருளி வைக்கிறது, வாசலில் விளக்கு வைக்கிறது, இதெல்லாம் வெள்ளிக்கிழமை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப விசேஷமும் கூடங்க. அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமையில பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு மணி வந்து சுக்கிர ஓரையில் வந்து மருதாணி விதையை வந்து ஒரு குத்தாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா மஞ்சள் தண்ணியில் நல்லா கழுவிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு குங்குமம் மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சுட்டு அதை வாசல் நம்ம கட்டணுன்னா நம்மளுடைய வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வாசல் எப்போதும் மஞ்சள், அப்புறம் வந்து இந்த வந்து மருதாணி கொத்து, அப்புறம் வந்து மாவிலை, வேப்பிலை, எலுமிச்சைப்பழம் இதெல்லாம் வாசலில் நீங்கள் கட்டுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதும் கூடங்க. வீட்டில் வந்து கெட்ட சக்தி எதுவும் நம்ம வீட்டுக்கு அண்டாது. அதுவும் இந்த ஆடி மாதத்துல நீங்கள் எல்லாம் கட்டும் போது அவ்வளோ நல்லதுங்க நம்ம வீட்டுக்கு அது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையில பார்த்திங்கன்னா பருப்பு, சர்க்கரை, உப்பு, தண்ணி, ஸ்வீட்ஸு, ஃப்ரூட்ஸு இதுவெல்லாம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டுக்கு நல்லதுங்க, விசேஷமும் கூட. இந்த நாளில் நீங்கள் அதை வாங்குறது முயற்சி பண்ணி பாருங்கள். வாங்கி பண்ண வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது பாசிட்டிவான ஒரு எனர்ஜியாக கிடைக்கும் பாருங்கள். நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு வாசல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு வீடு சுத்தம் பண்ணிட்டேங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துட்டு மஞ்சள் வந்து தண்ணியில் கலந்து அதை வாசல் ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு மாவு மாவு இதில் வந்து அரிசி மாவில் ஃபுல்லாக கோலம் போட்டு முடிச்சிருக்கேங்க. முடிச்சுட்டு கிச்சன் பார்த்தீங்கன்னா எப்போதும் சுத்தமாக இருக்கணுங்க. அதையும் நீங்கள் பண்ணுங்க. கிச்சன் அழுக்காக இல்லாமல் பார்த்துக்கோங்க. முக்கியமாக நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமும் கிச்சனும் சுத்தமாக இருந்தாகணுங்க.
வீடு சுத்தமாக வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து துளசி துளசி செடி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் கூடங்க. துளசி பூஜை பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் முடிஞ்ச காலையில் மாலையிலையும் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க. அப்படி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி எதுவும் இது ரெண்டுத்தையுமே நம்ம பண்ண முடியலன்ற பட்சத்தில் காலையோ இல்லை மாலையோ எதனா ஒரு வேலையாவது நம்ம பூஜை பண்ணணும். காலையில் பண்ணுங்க. அப்படி முடியலை என்ற பட்சத்தில் நம்ம வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்கன்னா மாலை வந்து ஆறு மணிக்கு மேலே இதெல்லாம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையில் வந்து மருதாணி வச்சுக்கோங்க. கையில் மருதாணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதும் கூடங்க. ஏன்னா மருதாணியில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லுவாங்க. அதனால் பெண்கள் வந்து கையில் எப்போதும் மருதாணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பெண்கள் பார்த்திங்கன்னா கையில் மருதாணி வச்சுக்கிட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் இதை வச்சு பாருங்கள். வெள்ளிக்கிழமைனாலே வந்து வீட்டில் இருக்கிற வந்து பெண் தெய்வங்களுக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்கள். அம்மன் வீட்டில் அந்த மாதிரி பெண் தெய்வங்கள் என்னென்ன இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்கள் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுங்கள். ரொம்ப நல்லதும் கூடங்க. நான் வந்து ஆடி மாதத்தினுடைய மூன்றாவது வெள்ளி பூஜை பண்ணியிருக்கேன். அதில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காவல் தெய்வங்கள் பெண்ணாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அந்த காவல் தெய்வங்கள் இருக்கிற அந்த கோவிலில் பெண் தெய்வங்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க சொல்கிறாங்க. மூணாவது வெள்ளிக்கிழமையில பார்த்திங்கன்னா நாகக்கன்னி, அப்புறம் வந்து நாகமாக இருக்கிற நாகத்திருநீ அந்த வடிவமாக இருக்கிற தெய்வங்கள், அப்புறம் வந்து நாகாத்தம்மா, இந்த மாதிரி இருக்கிற தெய்வங்கள் பெண் தெய்வங்கள்லாம் வந்து நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதும் கூடன்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் பெண் தெய்வங்களுக்கு வந்து குங்குமம் வாங்கி கொடுக்கறது, அந்த கோவில்களில் சொல்கிறேன், குங்குமம் வாங்கி கொடுக்கறது. அதுக்கப்புறம் வந்து கோவிலில் பொங்கல் வைக்கிறது, கோவிலில் வந்து சாமிங்களுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் எதனா வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் கூட நல்லதும் கூடங்க. சுமங்கலி பெண்ணுங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, அன்னதானம் போடுங்க, அவங்களுக்கு எதனா வாங்கி கொடுங்க. அதுவும் இல்லாமல் ஏழை குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம் கூட. அதே போல் வீட்டுக்கு வர சுமங்கலிகளுக்கு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு வந்து கட்டாயம் தாம்பூலம் கொடுக்கணுங்க. எதுவும் நம்மளுக்கு கொடுக்க முடியலன்ற பட்சத்தில் குங்குமமாவது கொடுத்து அனுப்புங்க, ரொம்ப நல்லதும் கொடுங்க. மகாலட்சுமி கண்டிப்பாக நம்மளை ஆசீர்வதிப்பாள். அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து வெள்ளிக்கிழமை என்னெல்லாம் செய்யலான்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேங்க. இதில் நீங்கள் எதெல்லாம் பண்ண முடியுதோ அதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்குங்க. மகாலட்சுமி தாயாரோட ஆசீர்வாதம் கூட. நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.